கையால் தடுத்தினா உன் பிள்ளைய தூக்கி போய் வெளியே போட்டுருவேன். தடுத்தினா உன் குழந்தை எங்கே இருக்கும்? வெளியே இருக்கும். என்ன பண்ணுறாங்க உன்னை? கொஞ்சுறேன் தானே? ஆ, கொஞ்சம் கூடாதா? கையை தடுத்துக்கின்னு வந்தீன்னா உன் குழந்தைய தூக்கி போய் வெளியே போட்டு வந்துடுவேன். அது ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஓகேவா? புரியுதா சொல்கிறது? புரியுதா? உன் குழந்தை உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமா சொல்லுடி. குழந்தை உள்ளே தானே இருக்கணும். நீ ஒரு அம்மா தானே? ஒரு அம்மா தானே? பொறுப்புள்ள அம்மா தானே நீ? உன் குழந்தை உள்ளே தானே இருக்கணும். அப்போ கையை எடுத்துன்னு வராத. கை அங்கேயே இருக்கட்டும். இந்த கை இங்கேயே இருக்கட்டும், இந்த கை இங்கேயே இருக்கட்டும். நான் கொஞ்சுவேன். இந்த ரெண்டு கையை எடுத்துகிட்டு அங்கே வரக்கூடாது. ஓகே? இல்லை உன் குழந்தைய தூக்கி போய் அங்கே போட்டுருவேன். குழந்தை படுத்துங்கிறது இல்லை அங்கே, தூக்கி வெளியே போட்டுருவேன். நீ முடிவு பண்ணிக்கோ. ஓகேவா?